உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும். உம்மாலே தான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும். உம்மாலே தான் எல்லாம் ஆகும்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் 1, இறைவார்த்தை 1. நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர். பிரியமானவர்களே, நட்பேறு பெற்றோர், இறைவனிடத்திலிருந்து நட்பேறு பெற்றவர்கள் என்றைக்குமே பொல்லாப்பான காரியத்தை செய்ய மாட்டார்கள். பாவத்தை விட்டு விலகி இருப்பர். தீங்கான காரியங்களை நினைக்கக்கூடிய நபர்களிடத்தில் பழக மாட்டார்கள். அந்த குழுவோடு அவர்கள் இணைய மாட்டார்கள். இந்த நாளில் பாவத்தை கண்டு விலகுவோம். நன்மை எது தீமை எது என்று நமக்கு நன்றாய் தெரியும். அப்படி இருக்க தீமைக்கு ஏதுவான காரியத்தில் நாம் செயல்படாதபடி கவனமாயிருப்போம். இறைவனுக்கு பிரியப்படக்கூடிய வாழ்க்கை வாழ்வோம். நட்பேறு பெற்றோராய் இருப்போம். இறைவனும் நம்மிடத்தில் கனிந்த இருதயத்துடன் இருப்பார். ஆண்டவருடைய தயவு எப்போதும் நம்மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் இருக்கும். ஆமேன். God bless you.